பிஎஸ்ஜி காதம்பரி இசை விழா ஜனவரி இரண்டாம் தேதி துவக்கம் பி எஸ் அறக்கட்டளை சார்பில் பிஎஸ்டி காதம்பரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் தலைப்பில் இசை விழா ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெறவுள்ளது இதுகுறித்து பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குநர் புவனேஸ்வரன் பிஎஸ்ஜி கலை அறிவியல் கல்லூரி இசைத்துறை துறை தலைவர் விஜயஜயா பிஎஸ்ஜி எஸ் தொழில்நுட்ப கல்லூரி ஆங்கிலப் பேராசிரியர் சுரேஷ் ஆகியோர் கூறுகையில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் வாரம் காதம்பரி என்னும் இசை மற்றும் நாட்டிய திருவிழா நிகழ்ச்சி நடந்து வருகிறது இதன் ஒன்பதாவது பதிப்பு வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கோவை பீளமேட்டில் உள்ள பிஎஸ்ஜி எஸ் மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெறவுள்ளது நான்கு நாட்களும் மாலை ஐந்து மணிக்கு துவங்கி இரவு எட்டு முப்பது மணி வரை நடைபெறும் இந்த திருவிழா தலைமுறைகளை இணைக்கும் ஒரு தளமாகும் கல்வி நிறுவனங்களின் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணாக்கர்களின் இசை ஆர்வத்தை ஊக்குவித்து நம் பாரம்பரிய இசைத்துறையில் சாதனையாளர்களை உருவாக்கும் நோக்கில் இளம் வயதினரையும் பாரம்பரிய இசை மற்றும் கலையில் தன்னை அர்ப்பணித்து சாதித்துக் கொண்டிருக்கும் புகழ்பெற்ற கலைஞர்களையும் இணைத்து ஒவ்வொரு ஆண்டும் பி எஸ் ஜி அறநிலையம் சார்பாக இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது மேலும் இசை மற்றும் நாட்டியத் துறையில் சிறப்பாக பங்களித்து வரும் இளம் சாதனையாளர்களுக்கு பி எஸ் ஜி அறநிலையத்தின் சார்பாக மதிப்புமிக்க யுவ கலா ரத்னா விருது வழங்கி கவு இவ்விருது அடுத்த தலைமுறை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் இளம் திறமையாளர்களுக்கு வழங்கப்படும் கவுரவமாகும் காதம்பரியின் ஒவ்வொரு பாதிப்பும் சிந்தனைமிக்க கருப்பொருளுடன் கொண்டாடப்படுகிறது இந்த இசை திருவிழாவின் முதல் நிகழ்வாக பி எஸ் கல்வி நிறுவனங்களில் பயிலும் கல்லூரி மாணாக்கர்களின் ராக பிரபாகம் என்னும் இசை கச்சேரி வரும் ஜனவரி இருபத்தி இரண்டு வரும் ஜனவரி இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நடைபெறவுள்ளது ஜனவரி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு PSG, பள்ளி மாணவ மாணவியர் குழுவினர் நடத்தும் இசை நிகழ்ச்சியும் தொடர்ந்து மாலை ஆறு முப்பதுக்கு வராக ரூபம் புகழ் பிரபல கர்நாடக இசை கலைஞர் மற்றும் பின்னணி பாடகர் ஸ்ரீ சாய் விக்னேஷ் குழுவினர் வழங்கும் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும் ஜனவரி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பிஎஸ்ஜி கல்வி நிறுவன மாணாக்கர்களின் பாரம்பரிய நலன நிகழ்ச்சி நடைபெறும் அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு சாய் சகோதரிகளின் கிருஷ்ண தரங்கம் என்னும் தலைப்பில் பாரம்பரிய இசை கச்சேரி நடைபெறும் ஜனவரி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பிஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவியர் நடத்தும் சங்கீத் எனும் தலைப்பில் கர்நாடக இசை பாடல் கச்சேரி நடைபெறும் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த காதம்பரி நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான இசை மற்றும் நாட்டிய துறையில் சிறப்பாக பங்களித்து வரும் இளம் சாதனையாளர்களுக்கு ஜி அறநிலையத்தின் சார்பாக வழங்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான யுவகலா ரத்னா விருது குமாரி ஸ்பூர்த்தி ராவ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பிரபல கர்நாடக இசை மேதை கலைமாமணி ஸ்ரீ மதுரை ஜி எஸ் மணி கலந்து கொண்டு இந்த யுவகலா ரத்னா விருதினை வழங்கி உள்ளார் கலைகளை பாதுகாப்பதிலும் இளம் தலைமுறையினரிடையே பாரம்பரிய இசை மற்றும் கலைகளை கொண்டு சேர்ப்பதிலும் இந்த துறையை மேம்படுத்துவதிலும் பிஎஸ்ஜி அறக்கட்டளையின் அர்ப்பணிப்புக்கு சான்றாக இந்த காதம்பரி நிகழ்ச்சி உள்ளது வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி இரண்டு முதல் ஐந்து வரை நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த இன்னிசை நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம் இதற்காக எவ்வித நுழைவு கட்டணமும் கிடையாது உங்களது குடும்பத்தினருடன் வந்து இந்த இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சியை கண்டும் கேட்டும் மகிழ பிஎஸ்ஜி அறநிலையம் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம் உங்களது வருகையை பதிவு செய்யவும் நிகழ்ச்சியின் தகவல்களை தெரிந்து கொள்ளவும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஒன்பது ஒன்பது மூன்று நான்கு மற்றும் எட்டு ஏழு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளவும் என்றனர் புவனேஸ்வரன் பிஎஸ்சி மருத்துவ இயக்குனர் டாக்டர் சுரேஷ் அவங்க வந்து பிஎஸ்சி டெக்குனுடைய மியூசிக்குடைய கிளப்பினுடைய ஹெட்டு விஜயஜயா மேடம் வந்து நம்முடைய கலைக்கல்லூரியில் பாடல் பாடல்துறையில் அதாவது மியூசிக் டிபார்ட்மெண்ட்டினுடைய ஹெட்டு இப்போ நாங்கள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருந்து காதம்பரி எனக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா இசை மற்றும் நாட்டியத்தை மாணவ மாணவர்களுக்கையே ஊக்குவிக்கும்படியாக நம்முடைய அற அறநிலைய நம்முடைய அறநிலையம் பிஎஸ்டி அறக்கட்டளையானது அதை நடத்தி கொண்டு வருகிறது இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா இந்த வருடம் ஒன்பதாவது வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் அதாவது வந்து இரண்டு மூன்று நான்கு ஐந்து இந்த நான்கு நாட்கள் வந்து பிஎஸ்டி மருத்துவக் கல்லூரியினுடைய கலையரங்கத்தில் வந்து இது நடைபெறுகிறது சாயங்காலம் ஐந்து மணிக்கு வந்து இது அனுமதியானது எல்லோருக்கும் இலவசம் இதில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பிஎஸ்டியினுடைய மாணவ மாணவியர்கள் வந்து இந்த விழாவில் கலந்துட்டு சிறப்பிக்க போகிறாங்க அதற்கு வந்து டாக்டர் சந்திரசேகர் அப்படின்னு குப்புசாமி நாயுடு மருத்துவமனையினுடைய இருதயத்துறை நிபுணர் வந்து அதை துவைக்க வைக்கிறாரு இரண்டாவது நாளாக அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாய் விக்னேஷ் அப்படி என்று வராக ரூபம் என்கின்ற ஒரு பாடல் மூலமாக மிக பிரபலமான இளம் தலைமுறையினரும் மிக பிரபலமான அந்த ஒரு இசைக்கலைஞர் வந்து அதில் கலந்துக்கிறாரு மூன்றாவது நாள் அணிக்கு வந்து சாய் சிஸ்டர்ஸ் என்று அமெரிக்காவில் வந்து மிக பிரபலமான கர்நாடக சங்கீதத்தை ஒரு பிரபலப்படுத்தி கொடுக்க பிரபலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இளம் சகோதரிகள் வந்து அவங்க வந்து அவங்களுடைய கலை நிகழ்ச்சியை கொடுக்குறாங்க கடைசி நாள் அணிக்கு வந்து யுவகலா ரத்னா என்கின்ற ஒரு விருதானது ஸ்பூர்த்தி ராவ் இப்போ வந்து இளைய தலைமுறையிலும் மிக பிரபலமான ஒரு பாடகி சூப்பர் சிங்கர் மூலம் வந்து எல்லோருக்கும் குழந்தையாக அறிமுகமாகிய இப்பொழுது ஒரு பாடகியாக மிளர்ந்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு வந்து ரத்னா என்கின்ற ஒரு விருதானது மதுரை ஜிஎஸ் மணி என்கின்ற மிகப்பெரிய சங்கீத வித்வான் மூலமாக அந்த விருதானது கொடுக்கப்பட இருக்கிறது இந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முன்னால் ஐந்து மணிக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பிஎசினுடைய மாணவ மாணவியர்கள் பங்கேற்கும் பாடல் நிகழ்ச்சிகள் ஆடல் நிகழ்ச்சிகள் அதில் பரதநாட்டியம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது இது வந்து மறுபடியும் சொல்கிறேன் இது எல்லாருக்கும் இது அனுமதி இலவசம் எல்லோரும் வந்து கலந்துட்டு இது வந்து பிஎச்டியினுடைய காதம்பரி அப்படிங்கிறது வந்து பொங்கலுக்கு முன்னால் நாங்கள் இப்போ ஒரு சிறப்பாக இருக்கோம் அதற்கு வந்து பிஎசியினுடைய அறநிலையம் வந்து இதை அவங்க வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அந்த வகையில் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று இது வந்து ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சியாக நடக்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லாமல் இதை நான் சொல்லிக்கொள்கிறேன் கொள்கிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்